இந்த சர்க்கரை பாகே எங்கும் இலங்கும் தங்க நிலவே, அழிநிறை இணரே ஆடினும் கடலே, தெளிமுது ஊற்றே தென்றல் காற்றே, புன்னை நிழலே புதுவரி மலரே, அன்னை தமிழே அடியேன் வணக்கம். தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் பதினொன்றாவது நிகழ்வான திரு மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய கண்ணகுமார விஸ்வரூபன் அவர்கள் எழுதிய அப்பாவின் இரண்டாவது மரணம் என்ற நூலின் திறனாய்வு விழாவிலே இறுதியாக நன்றி உரையை கூறிய கூறும் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த நன்றி உரை கூறும் முகத்தான் அனைவருக்கும் நன்றி கூற விளைகிறேன். முதலாவதாக இந்த நிகழ்விலை நிகழ்விற்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்று மகிழ்வித்த கவிஞர் சைமன் அவர்களுக்கு பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த அப்பாவின் இரண்டாவது மரணம் என்ற நூலை திறனாய்வு செய்து நம்மிடையே பகிர்ந்து கொண்ட தமிழாசிரியர் முனைவர் சு முருகன் அவர்களுக்கு நமது பேரவையின் சார்பாக நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அவர் வந்து முனைவர் சு முருகன் ஒரு ஆறு சிறுகதை, மொத்தம் பதினோரு சிறுகதைகள், ஆறு சிறுகதைகளை முருகன் அவர்கள் திறனாய்வு செய்து நம்முடைய பகிர்ந்தார்கள். விளக்கமாக, மிக விளக்கமாக பகிர்ந்தார்கள். அதை ஒவ்வொரு குறிப்பு எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு சிறுகதையை முதலில் வந்து ஒட்டுமொத்தமான ஒரு ஆய்வினை நமக்கு அளித்தார்கள். அப்புறம் ஒவ்வொரு சிறுகதையையும் தனித்தனியாக ஆய்ந்து விளக்கம் அளித்தார்கள். அது ஒன்றே நமக்கு வந்து சிறுகதை படித்தது போல் ஆகிவிட்டது. அதனால் அவருடைய திறனாய்வு மிகவும் மெச்சத்தகுந்தது, பாராட்டுக்குரியது. ஏன்னா புஸ்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆறு கதைகள் அப்படியே மனதிலே நிற்கின்றன. அடுத்து திரு ம கண்ணன் அவர்கள், அவர் என்ன மாயமோ தெரியவில்லை, எப்படித்தான் குறிப்பு இல்லாமல் அந்த மீதி இருக்கின்ற ஐந்து கதைகளை திறனாய்வு செய்து உள்ளத்திலிருந்து மழ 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 என்று வருகிறது, அருவி கொட்டுவது போல. அது என்னால் கூட முடியாது.
மாயக்கண்ணன்
மாயக்கண்ணனாகத்தான் இருக்க போயுமோ தெரியவில்லை.
குருவினுடைய
அப்படியே உள்வாங்கி அப்படியே ஒவ்வொரு கதையையும் அப்படியே எப்படி வெளிவருகிறது என்று எனக்கே தெரியவில்லை. அந்த திறன் அந்த திறன் எல்லோருக்கும் வாய்க்காது. என்ன அந்த நீங்கள் சொன்ன அந்த கதைகளும் அப்படியே உள்வாங்கிக் கொண்டோம் நாங்கள். அந்த வகையிலே அவர் முனைவர் கண்ணன் கூறிய ஆறு கதைகள், மாயக்கண்ணன் கூறிய அந்த ஐந்து கதைகள் அப்படியே மனதில் நிற்கின்றன. படிக்க வேண்டாம், புத்தகத்தை பார்க்க வேண்டாம், அந்த அளவுக்கு திறனாய்வு செய்து.
புத்தகத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த
இல்ல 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 வாங்குவது வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக நம்ம வாங்குவோம், காசு கொடுத்து வாங்குவோம். பிறகு அவருடைய உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்க வேண்டும் அல்லவா, அதை செய்வோம் நாம். இருந்தாலும் இந்த புத்தகத்தை வாங்காமலேயே நமக்கு அந்த கதைகளை எல்லாம் திறனாய்வு செய்து நமக்கு அளித்து பகிர்ந்து அளித்த அவர்கள் இருவரையும் மிகவும் பாராட்டுகிறேன். அவர்களுக்கு பேரவையின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வாழ்த்துரை வழங்கிய மூக்குப்பேரி கிராம கிராமப்புற தமிழ் மன்றத்தினுடைய தலைவர் கவிஞர் மூக்குப்பேரி தேவசா தேவதாசன் அவர்களுக்கும், அடுத்து ஓய்வு பெற்ற பேராசிரியர் காசிராஜன் அவர்களுக்கும், அடுத்து ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயாக்குட்டி அவர்களுக்கும் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் சார்பாக நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த வெற்றி கல்வி நிறுவனத்தினுடைய முதல்வர் பேராசிரியர் திரு அல்பர்ட் அவர்களுக்கும், அந்த கருவூலத்துறையினுடைய அருமை நண்பர் திரு முகமது ஷரீப் அவர்களுக்கும், காமராஜ் கல்லூரியினுடைய தமிழ் பேராசிரியர் திரு அருள்மணி அவர்களுக்கும், அடுத்து கதை சொல்லி கதைக்களம், காதைக்களமா, காதை என்பது வேறு, கதை என்பது வேறு,
அவர் அப்படி வச்சிருக்கிறாரு அந்த டைட்டில்.
காதைக்களம், ஆ காதை
காதை காதை கலந்தா சரி அப்படிதான் வச்சிருக்காரு.
அவர்தான் காதைன்னு வச்சிருக்கார். காதைன்னா அந்த சிலப்பதிகாரத்தில் உட்பிரிவு காதைன்னு வரும். சரி சரி, கதை சொல்லி காதைக்களம் திரு அன்பு அவர்களுக்கும், அடுத்து காதைக்களத்தை சேர்ந்த திரு நியூட்டன் அவர்களுக்கும், அடுத்து திரு வேதமாணிக்கம் குரு அவர்களுக்கும் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் யாராவது விடுபட்டிருந்தால், நான் சொல்வதிலே யாரேனும் விடுபட்டு இருந்தால் அது கடைசி.
இல்ல இல்ல தேவனோடு போட்டு இந்த இவங்க இருக்காங்கல்ல, முருகன் துணையாளர் வந்திருக்கிறார், துணை
ஆஹ் இந்த நூலை திறனாய்வு செய்து அந்த முதல் ஆறு கதைகளை திறனாய்வு செய்து நம்மிடையே பகிர்ந்து கொண்ட முனைவர் சு முருகன் அவர்களுடைய அருமை துணைவியார் அவர்களுக்கும் இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய சார்பாக எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து விடுபட்டவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் எங்களது பேரவையின் சார்பாக நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இங்கே இந்த நிகழ்வினை மக்கள் மத்தியிலே தெரியப்படுத்துகின்ற ஒரு ஊடகங்களாய் வந்திருக்கக்கூடிய தமிழன் தொலைக்காட்சியினுடைய அன்பர் ரவி அவர்களுக்கும், நமது எழுத்தாணி திரு சிவா அவர்களுக்கும், கரண் டிவி திரு செல்வின் அவர்களுக்கும், கரண் டிவி ஆ கரண் டிவி பேர் என்ன சார்? ஆ கரண் டிவி மணிராஜ் அவர்களுக்கும் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் சார்பாக மிகுந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இங்கே இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையானது என்ன மோட்டோ? வான சிறகை விரி வானமே இல்லை, வானமே எல்லையாக கொண்டு சிறகை விரித்து இலக்கிய துறையிலும் கலைத்துறையிலும் நீங்கள் உச்சத்தை தொட வேண்டும் என்பதுதான் என்னுடைய மோட்டோ, என்னுடைய நோக்கம், குறிக்கோள். அந்த வகையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை. உள்ளிருக்கக்கூடிய நம்முடைய அபிலாசைகளை, உள்ளிருக்கக்கூடிய நம்முடைய இலக்கிய தாகங்களை, உள்ளிருக்கக்கூடிய நம்முடைய கலை தாகங்களை எல்லாம் வெளிக்கொள்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற பேரவை தான் இந்த பேரவை. அதற்கு எல்லை கிடையாது. வானத்திற்கு எல்லை உண்டோ? இல்லை, இல்லை. அதான் வானமே இல்லை, வானத்துக்கு எல்லையே கிடையாது, போயிட்டே இருக்கும். அதுபோல நம்மை உயர்வுபடுத்துவதற்காக, நம்மை மேம்படுத்துவதற்காக, நம்மை இது வைரத்தை எவ்வாறு எல்லாம் பட்டை தீட்டுவார்களோ, ஆஹ் வைரத்தை பட்டை தீட்டுவது போல, தங்கத்தை புடமிடுவது போல நம்மை எல்லாம் ஒரு உச்சத்திலே கொண்டு செல்வதற்காகத்தான் இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இதை அமைத்த இந்த இதனுடைய அமைப்பு தலைவராக இருக்கக்கூடிய நெல்லை தேவன் அவர்களுக்கும், அதனுடைய செயலராக இருந்து பணியாற்றக்கூடிய ஆ மாரிமுத்து அவர்களுக்கும், அதாவது ஒருவர் சொன்னார், இங்கே யார் சொன்னார் என்பது நினைவில் இல்லை, இரட்டை புலவர் என்று சொன்னது யார்? மூக்கு பேர் தேவதாசன் அவர்கள் தான் சொன்னார்கள்.
அவர்கள் இருவரும் இரட்டை புலவர்கள் என்று. இவர் கவிஞர் நெல்லை தேவன் என்று அவர் போட்டிருக்கிறார், இவர் கவிஞர் என்ற பெயரை நெல்லை தேவன் என்று போட்டிருக்கிறார். ஆனா இருவருமே இரட்டை புலவர்கள் தான். இவர் சொன்னவர் என்ன, ஒருவர் எடுப்பார், ஒருத்தர் ஒருவர் தொடுத்தால் ஒருவர் முடிப்பார். அந்த அளவுக்கு ஒரு திறன் வாய்ந்த அந்த இருவரை இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையானது பெற்றிருப்பது எங்களுக்கெல்லாம் ஒரு மன நிறைவை தருகிறது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தனிப்பட்ட முறையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையானது தன்னுடைய அந்த லட்சியத்தை நோக்கி பயணம் செய்த லட்சியத்தை நோக்கி நீண்ட நெடிய ஒரு பயணத்தை செய்து இந்த சமூகத்திலே, இந்த தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய இந்திய அளவிலோ அல்லது உலக அளவிலோ பெரிய ஒரு படைப்பாளிகளை உலகுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த வகையிலே அவருடைய உழைப்பு சிறக்க வேண்டும். அதற்கு இந்த தொடுவானத்தினுடைய தொடுவானம் கலை இலக்கிய பேரவையிலே உறுப்பினராக இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய தோளையும் வலியுடையதாக்கி, உடல் சோர்வும் பிணிபலமும் போக்கி, நாளை கண்டதோர் மலர் போல் ஒளி நன்னி திகழும் முகம் தந்து, அறிவாளை கொண்டு பிறந்தாலும் கட்டுமாறா உடல் உறுதி தந்து, மத வேலை வெல்லும் முறைகோரி தவ மேன்மை தந்தருளல் வேண்டும் என வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.